நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், சிசேரியன் டைம் குறித்தல், பிரசவ நேரம் குறிப்பது எப்படி, இது போன்ற பல வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சுப கிரகங்களுடைய ஆதிபத்திய பார்வை என்ன விதமான பலனை தரும். சுபகிரகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கிரகங்கள் சுபகிரகம்னு சொல்றோம்? குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இதெல்லாம் நம்ம சுபகிரகம்னு சொல்றோம். இது சுபகிரகங்களுக்கு ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம், ஒரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியமும் வைக்கின்றது. அப்ப அந்த கெட்ட ஆதிபத்தியத்தினுடைய பலனானது அந்த பார்வையில விழுமா, அந்த பார்வையில கிடைக்குமா? உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக குரு வருகின்றார், மூன்றாம் அதிபதியாக வருகின்றார். அப்ப ஆறாம் அதிபதியாக குரு வந்து அவர் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கின்றாரோ அல்லது அவர் எந்த கிரகத்தை பார்க்கின்றாரோ, மிக முக்கியமா இணைவதை விட பார்ப்பது, அவர் எந்த கிரகத்தை பார்க்கின்றார். அப்ப இதனுடைய பார்வை இயற்கை சுபகிரகம் என்ற அடிப்படையில் நம்ம குருவினுடைய பார்வையை நல்ல பார்வை என்று எடுக்கலாமா, அல்லது ஆதிபத்தியம் விசேஷம் இல்லாதவர், அதாவது ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவராக இருக்கிறார், அவருடைய பார்வை கெடுபலனை தருமா என்ற ஒரு கேள்வியானது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குங்க. அதற்கான விளக்கத்தை இப்ப பார்க்க போறோம். அதாவது துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியாக குரு வந்து ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா அப்படின்னு பாருங்க. ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் குருவினுடைய பார்வை ஆறாம் அதிபதியினுடைய பார்வை போலவே செயல்படும். அந்த இடத்துல அவருடைய பார்வை என்பது ஆறாம் இடத்தினுடைய பலனான கடன், வம்பு, வழக்கு இது போன்ற விஷயங்களை கொடுக்கவே செய்யும். ஆனால் அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே, உதாரணத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அப்ப இந்த 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்த குரு எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார்? தன்னுடைய மூன்றாம் வீட்டிற்கு 8இல் மறைந்து தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு 5இல் இருக்கின்றார். அப்ப ஆறாம் வீட்டிற்கு 5ல இருந்து பிளஸ் அந்த ஆறாம் வீட்டோட தொடர்பு கொள்கின்றார். இந்த நிலையில குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையினுடைய அமைப்பானது இந்த இடத்துல ஆறாம் இடத்தினுடைய பார்வை பலனையும் சேர்த்தே அவர் கொடுப்பார். ஆனா குருவின் பார்வையை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபரத்துடைய பார்வை என்பது பெரிய கெடுபலனை தராது எந்த நிலையிலும், அதாவது பாவகர்கள் பார்க்கக்கூடிய அளவுல. ஆனாலும் அதனுடைய பலனை சற்று கொடுத்தே தீருவார் என்றே சொல்லலாம். இப்ப உதாரணத்திற்கு இந்த இடத்துல குரு இருக்காரு அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல அந்த வீட்டோட அவர் தொடர்பு கொள்கின்றார். இந்த வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் அவருடைய பார்வை என்பது கெடுபலனை தராது. அந்த வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளாத நிலையில், உதாரணத்திற்கு இந்த இடத்துல இருக்கார் குரு, குரு வந்து இங்க இருக்காருங்க. துலாம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு இருக்கின்றார். மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். ஆறாம் வீட்டிற்கு 6இல் மறைந்திருக்கின்றார். அப்ப ஆறாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்ளவில்லை. ஆறாம் வீட்டிற்கு அவர் 6இல் இருந்து 11ஆம் வீட்டில் இருக்கின்றார். மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த இடத்துல குருவினுடைய பார்வை என்பது மூன்றாம் இடத்தினுடைய பலன். அதாவது இந்த குரு எங்கெல்லாம் படுதோ அதனுடைய அமைப்பு வந்து தைரியத்தை கொடுப்பார், நல்ல ஒரு முயற்சியை கொடுப்பார். இந்த விஷயங்கள்லாம் இங்க நடக்கும். ஏன்னா குரு மூன்றாம் அதிபதியாக வந்து மூன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். இந்த இடத்துல பார்க்கக்கூடிய இடம், இந்த இடத்துல ஐந்தாம் இடத்து, மூன்றாம் இடத்துக்கு 11 இருக்கும்போது ஐந்தாம் இடம். அப்ப நல்ல தைரியமான குழந்தைகளை கொடுப்பார், நல்ல பூர்வீகத்தை தருவார், பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்துவார். இது போன்ற விஷயங்கள்லாம் இங்க வந்துடும். அப்ப என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ அந்த ஆதிபத்தியத்தோடு அந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கின்றதா அப்படின்னு பாருங்க. அந்த ஆதிபத்தியத்தோடு அந்த கிரகம் தொடர்பு கொள்ளவில்லை அப்படின்னா அந்த பிரச்சனை கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் ஆறாம் வீட்டுக்கு துலா லக்னம் வந்து ஆறாம் வீட்டுக்கு 8இல் மறைந்து லக்னத்தில் இருப்பார். ஆறாம் வீட்டுக்கு 6இல் மறைந்து 11ல இருப்பார். ஆறாம் வீட்டுக்கு இந்த ஆறாம் வீட்டுக்கு 12. அப்ப ஆறாம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சு 5ல இருப்பார். ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ள மாட்டார். அப்பயும் மூன்றாம் வீட்டுக்கு 3ல இருப்பார். ஆனா மூன்றாம் வீட்டுக்கு 3ல இருப்பது பெரிய மறைவு கிடையாது. 6 8 தான் கடுமையான மறைவாக வரும். 6 8 12. அப்ப இந்த இடத்துல ஆறாம் வீட்டுக்கு அவர் 12இல் மறையும் போது இந்த இடத்துல ஆறாம் இடத்துடைய பலனை செயல்படுத்த மாட்டார் 5ல இருக்கும் போது. அப்ப இந்த அமைப்புல அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் அவருடைய பார்வையை நம்ம பெருசாக, அதாவது கெடுபலனான பார்வையாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அவருடைய பார்வை என்பது சற்று கெடுபலனை தரக்கூடிய பார்வையாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல இந்த இவரு சுக்கிரன் எடுத்துப்போம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வருகின்றார். ஆறாம் வீட்டிலேயே இருக்கின்றார். இந்த இடத்துல ஆறாம் அதிபதியாக வலிமையாகவே செயல்படுவார் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு அவருடைய பார்வை அமைப்புல ஆறாம் இடத்துடைய பலனை அவர் செயல்படுத்தியே தீருவார். ஒருவேளை அவர் ஆறாம் வீட்டுக்கு 12இல் மறைந்து ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த இடத்துல பார்வையில நல்ல பலன் மட்டுமே இருக்கும், கெட்ட பலன் இருக்காது. ஆறாம் வீட்டுக்கு, அதான் ஆறாம் வீட்டுக்கு 6 8 12 அவர் மறைந்திருக்காரா அப்படிங்கிறத பாருங்க. இந்த இடத்துல ஆறாம் வீட்டுக்கு 6ல மறைஞ்சாருன்னா எங்க இருப்பாரு? 11ஆம் இடத்துல இருப்பார். ஆறாம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சாருன்னா எங்க இருப்பாரு அப்படின்னா லக்னத்திலே இருப்பார். அப்ப ஆறாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளவில்லைங்கிற பாயிண்ட் வரும்போது கண்டிப்பாக அந்த பார்வையில கெடுபலன் இருக்காது. ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு, எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு. 12ங்கிறது அந்த அளவுக்கு நம்ம பெரிதாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா 6 8ங்கிறது நம்ம முக்கியமா எடுக்கணும். எட்டாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கார், அந்த நிலையில் அவருடைய பார்வையுடைய அமைப்பு என்ன? உதாரணத்துக்கு எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டா எந்த அமைப்புல வரும்? மீன லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக யார் வராருங்க? சுக்கிரன் வராரு. அப்ப இந்த இடத்துல இவருடைய பார்வை எட்டாம் இடத்துடைய பலனை செயல்படுத்தும்.
எட்டாம் இடத்துடைய பலனை செயல்படுத்தும். எட்டாம் இடத்தின் ஆதிபத்திய பலனை. அப்ப இந்த அமைப்பு வந்து எட்டாம் இடம் ஆறாம் இடம் என்பது என்ன அமைப்பு? ஆறாம் இடம் கடன் வம்பு வழக்கு, எட்டாம் இடம் கொஞ்சம் கஷ்ட நஷ்டம், கொஞ்சம் அதாவது துன்பங்கள், இது போன்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப அது வந்து அந்த வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் மட்டும்தான், தொடர்பு கொள்ளாத நிலையில் நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீன லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வராரு, எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வராரு. ஆனா அவர் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட பிரச்சனை கிடையாது. அவர் எட்டாம் இடத்துல இருப்பது என்பது சிறந்தது அல்ல. இப்ப இது போன்ற அமைப்புல நீங்க சுபரங்கள் ஆதிபத்திய பார்வை என்பது எப்படி எடுக்கணும்? ஆதிபத்தியம் அப்படி சொல்லிட்டாலே என்ன ஆதிபத்தியம் முதல்ல செயல்படும்? மூல திரிகோண வீட்டுடைய ஆதிபத்தியம் செயல்படும். எந்த வீட்டோட தொடர்பு கொள்கின்றார் அந்த அமைப்பை தான் நீங்க பார்க்கணும். நேற்று கூட ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல குரு இருக்காரு, எட்டாம் அதிபதியாகி அவர் ஏழாம் உங்கள் லக்னத்தை பார்க்கின்றார் என்றார். அப்படி கிடையாது. எட்டாம் வீட்டுக்கு அவர் 12 மறைந்திருக்கின்றார். எட்டாம் இடத்தோட அவர் தொடர்பு கொள்ளவே இல்லை. எட்டாம் இடத்தோட அவர் தொடர்பு கொள்ளாத நிலையில் அந்த குருவினுடைய பார்வை என்பது கெடுபலனை தராது. அவர் எட்டாம் வீட்டுக்கு 12 மறைந்துதான் சிம்ம லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறார். 7ல இருந்து தான் குரு தொடர்பு கொள்றார், 8ல இருந்து குரு தொடர்பு கொள்றார். அப்ப இந்த பாயிண்ட நீங்க எடுக்கணும். அங்க எட்டாம் வீட்டோட தொடர்பு கொண்டிருக்காரு அவரு இல்லையே. எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ளும் நிலையில தான் நீங்க அந்த ஆறாம் வீட்டோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில தான் அதனுடைய பார்வையில் வந்து கெடுபலனானது இருக்கும். அப்ப அந்த கெடுபலன்னா அந்த ஆதிபத்தியத்தோட பலனையும் சேர்த்தே வழங்குவார் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கணுங்க. இது போன்று ஆனா பாவகர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பாவகர்கள் என்ன என்ன அமைப்புல பார்த்தாலும் அதனுடைய கெடுபலனானது இருந்தே தீரும். இதுல சுபகிரகங்கள் நல்ல ஆதிபத்தியம் வைக்கின்றது, கெட்ட ஆதிபத்தியமும் வைக்கின்றது. அப்ப கெட்ட ஆதிபத்தியம் வைக்கக்கூடிய கிரகம் அந்த வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில் அதனுடைய பார்வையில் அமைப்புல குறைபாடு உண்டு அப்படிங்கிற அமைப்பை தான் நம்ம இந்த பதிவு மூலமாக சொல்றோம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயப்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமா நீங்க தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.